Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி செடிகள் கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் பிளான்ட் கலெக்ஷன் தாங்க. அது என்னென்ன கலெக்ஷன் சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுவரையும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாரி என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஃபஸ்ட் ஒன்றா பார்க்குறது பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் மல்டி ஷேடட் கலர் வரக்கூடிய hybiscus தாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸ் மெத்தடில் உருவானது தாங்க. இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து ஐந்து அடி ஒசரம் மாரி நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்தக்கூடியது. அதேமாரி வருடம் முழுக்க பூக்கள் ரிப்பீட்டடாக பூத்துக்கிட்டே இருக்குங்க. அதேமாரி இந்த செம்பருத்தி செடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெயிலான பிளேசஸில் தாங்க ஹெல்த்தியாக வரும். இன்றைக்கி ஹைப்ரிட் கலர் செம்பருத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு அட்ராக்டிவான கலர் செம்பருத்தி மல்டி கலர் கலெக்ஷனில் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா எல்லோ ட்ரை கலர் ஹைபிஸ்கஸ்ங்க. அதாவது கோல்டன் எல்லோ hybiscus, சென்டரில் பார்த்தீங்கன்னா ரெட்டிஷும் ரெட்டிஷை சுற்றி பிங்கிஷ் வரக்கூடிய பிளாஸ்டிக் இதழ்கள் மாதிரியே இருக்கக்கூடிய கோல்டன் கலர் எல்லோ hybiscus தாங்க. ட்ரிபிள் கலர் hybiscus தாங்க ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. இந்த பிளான்ட் எல்லாமே பாருங்கள், ஒரு ஒரு அடியிலேருந்து ஒன்றரை அடி ஹைட்டு தான் இருக்கும். பட் எல்லாத்துலேயுமே பூக்கள் நல்லா பெருசாக இருக்குது. இதே பிளான்ட் வளர்ந்ததுன்னா வளர வளர பூக்கள் அதிகமாக பூக்குங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த yellow triple colour hibiscus stocks வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா எல்லோவில் ப்ளைன் ஹைபிஸ்கஸுங்க. அதான் ப்ளைன் எல்லோ. இந்த மாதிரி hybiscus ரேராக தாங்க வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா செம்பருத்தினாலே சென்டர் பகுதியில் ரெட்டு ஒயிட் இந்த மாதிரி ஏதோ ஒரு கலர்ஸ் வரும். இந்த மாதிரி ப்ளைன் கலர் கிடைக்கிறது ரேர் தாங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த ப்ளைன் hybiscus வந்திருக்கு. அதேமாதிரி பிளான்ட் பாருங்கள், நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. அதேமாதிரி பிளான்ட்டில் பட்ஸும் பாருங்கள் அதிகமாக இருக்குது. இதே மாதிரி தாங்க உங்கள்கிட்டையும் ரிப்பீட்டடாக மொட்டுக்கள் வந்துக்கிட்டே இருக்கும், பூக்களும் அதிக அளவில் பூத்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த plain yellow hibiscus collection stocks வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரெட் செம்பருத்தி தாங்க. ரெட் வித் எல்லோ ஸ்ரப் வர மாதிரியான hybiscus ஹைப்ரிட் பிரீடு தாங்க இது. பிளான்ட் பாருங்கள், நல்லா சூப்பர்பாக இருக்குது. அதேமாதிரி பூக்கள் நல்லா பெரிய பிளேட் சைஸ்லேயே வருது பாருங்கள். இது எங்கள்கிட்டன்னு இல்லைங்க, நீங்கள் வீடுகளில் வாங்கி வச்சாலுமே பூக்கள் இதே சைஸில் நல்லா பெரிய சைஸில் தாங்க பூக்கும். அதே மாதிரி வருடம் முழுக்க பூக்கள் பூக்கக்கூடிய எந்த கிளைமேட்லேயுமே நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்து அதிக பூக்கள் பூக்கக்கூடிய பிரீடு தாங்க இந்த செம்பருத்தி கலெக்ஷன்ஸ். அதில் இன்றைக்கி சூப்பர்பான இந்த red shrub variety hibiscus stocks வந்திருக்குங்க இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலருங்க. ஆரஞ்சுலேயே இது பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் ஆரஞ்சு கலர், சென்டர் பகுதி பார்த்தீங்கன்னா டார்க் ரெட் வரக்கூடிய வெரைட்டி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. பிளான்ட் பாருங்கள், எல்லா பிளான்ட்டுமே நல்லா மெச்சூரிட்டியாக பட்ஸோடையே தான் வந்திருக்கு. அதேமாரி இந்த பிளான்ட்டை நீங்கள் வளர்க்குறது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் இன்ச்சஸ் க்ரோ பேக்ஸ் அப்படின்னா பாட்ஸ், இந்த சைஸ் அப்படின்னா இதை விட பெரிய சைஸில் பிளான்டிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிளான்ட் நல்லா ஹெல்த்தியாக நாலு வருஷம் வரையும் அதிலே ஹெல்த்தியாக வளரும், நல்ல ஹைட் வளரும், அதிக அளவில் பூக்கள் பூக்குங்க. அதேமாதிரி மெயின்டெனன்ஸ்னு பார்த்தீங்கன்னா டெய்லியும் தண்ணீர், மாதத்தில் ரெண்டு முறை உரம், அதாவது பார்த்தீங்கன்னா மண்புழு உரம், டிஏபி இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி செடி மேலே டிசீஸ் வராமல் இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வேப்ப எண்ணெய், அதாவது நீம் ஆயில், பஞ்சகாவியம் இந்த மாதிரி நீங்கள் வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணலாங்க. அப்படி பண்ணுறதுனால பிளான்ட் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், அதிக அளவில் பட்ஸ் வரும், பூக்கள் ரிப்பீட்டடாக பூத்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் hybiscus ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் hybiscus தாங்க. எல்லோ கலர் கோல்டன் ஹைபிஸ்கஸில், அதாவது கோல்டன் எல்லோ கலர் ஹைபிஸ்கஸில் இது பார்த்தீங்கன்னா எல்லோ வித் ரெட் காம்போவில் டபுள் கலரில் வந்திருக்கு ஹைபிஸ்கஸுங்க. சென்டர் பகுதி பார்த்தீங்கன்னா ரெட்டிஸாகவும் இதழ் முழுக்க நல்லா கோல்டன் எல்லோவும் வந்திருக்கு. இன்றைக்கி வந்திருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்டல்ஸ் hybiscus தாங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம நர்சரியில் மல்டி பெட்டல்ஸ் ஹைபிஸ்கஸும் இருக்குது. அதாவது பிங்க் ஷேடு இருக்குது, எல்லோ கலர் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, பர்பிள், அதாவது violet colour double layer hibiscus, இது எல்லாமே ஸ்டாக்ஸ் இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் கட்டிங்ஸ் மெத்தடில் உருவாக்கின பிளான்ட்டு தாங்க. இன்கேஸ் நீங்கள் பிளான்ட் வீடுகளில் வாங்கி வச்சாலும் நீங்களுமே ஏர் லேயரிங் அல்லது கட்டிங்ஸ் மெத்தடில் இதிலே உருவாக்க முடியும். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த வீடியோவில் பார்த்த கலர் மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு வந்திருக்க ஸ்டாக்ஸில் செம்பருத்தி செடிகள் மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் ரோஸ் கலெக்ஷன்ஸ், அதாவது shenbagam, மனோரஞ்சிதம், இலாங் இலாங், பாரிஜாதம், jasmine varieties, roses, fruit plants, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. அடுத்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக என்னென்ன வெரைட்டிஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் வர பிளான்ஸ் இல்லைங்க, நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்க வீடியோவில் இருக்க பிளான்ஸும் சரி, நம்ம சேனலில் மென்ஷன் பண்ணாத பிளான்ஸாக இருந்தாலுமே நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். வேணுங்கிறவங்க நம்ம நர்சரி நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி லாஸ்ட் ஒன் வீக்காக நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக மழையாக இருக்கிறதுனால பார்சல் ஒர்க் எல்லாமே பெண்டிங்கில் தாங்க இருக்குது. பார்சல் பார்த்தீங்கன்னா கம்மிங் மண்டேலேருந்து தான் பண்ணுறோம். அதேமாதிரி இப்போ ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கும் மண்டேலேருந்து டிஸ்பேச் பண்ண ஆரம்பிச்சிடும். வேணுங்கிறவங்க நம்ம நர்சரி நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி பார்சல் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஹோம் டெலிவரி வேணுங்கிறவங்களுக்கு professional courier, S T courier and M S S parcel சர்வீஸில் அனுப்பி கொடுப்போம். எம்எஸ்எஸ் பார்சல் வந்து ஹோம் டெலிவரி பண்ண மாட்டாங்க. பட் அதில் அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா சாயில் ரெடியூஸ் பண்ணாமல் நல்லா சேஃப்டியாக அனுப்புவோம். ஃப்ரெண்ட்ஸ், செம்பருத்தி ரோஸ் செடின்னு இல்லைங்க, நிறைய டிஃப்ரெண்ட்டான பிளான்ட்ஸ் கலெக்ஷன் நம்ம நர்சரியில் இருக்குது. அது ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கணும், வேணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் தேடிக்கிட்டு இருக்க டிஃப்ரெண்ட்டான பிளான்ட்ஸ் நம்ம நர்சரிலே ஸ்டாக்ஸ் கிடைக்கும். Once again thank you to all. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.